Like, share and subscribe to Kalakkal Cinemas.
Kalakkal cinema நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இன்னைக்கு சினிமா நியூஸ்ல ரெண்டு சூப்பர் டூப்பர் நியூஸ் பார்க்க போறோம். அதில் ஃபர்ஸ்ட் நியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் சுப்புராஜ் அவர்கள் பத்தி நியூஸ் தான். ஸோ எஸ், எல்லாத்துக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். கார்த்திக் சுப்புராஜ் ஒரு வெர்சடைலான ஒரு டேரக்டர், நிறைய பேத்துக்கு அவர் ரொம்ப பிடிக்கும். அது மட்டும் இல்லைங்க, எப்பவுமே அவர் ஸ்டைல் அப்படிங்கிற தனி ஸ்டைல் அப்படின்னு சொல்ல முடியும். ரீசெண்ட் டைம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பேட்ட திரைப்படத்து மூலமா நம்ம 90s லெஜெண்டிங் அந்த கண்ணி காமிச்சு எல்லாத்துக்கும் ஒரு பெரிய பெரிய ஒரு பயங்கரமான ஒரு ஹாப்பினஸ் கொடுத்தாங்க. அண்ட் அதனாலேயே அவர் மேலே இருக்கிற எக்ஸ்பெக்டேஷன் ஜாஸ்தி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்ல முடியும். ஸோ அவர் தொடர்ந்து நிறைய படங்கள் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் சுப்புராஜ் ஒரு டேரக்டராக இருந்து இன்னொரு டேரக்டரோட படத்தை வந்து பயங்கரமா பாராட்டி தள்ளிருக்காங்க. ஸோ அது யார் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஸோ போஸ் வெங்கட் அவர்களை நிறைய பேருக்கு ஒரு ஆர்டிஸ்டா தெரியும். பட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க first debut film as director வந்து கொடுத்துருக்காங்க, kanni maadam அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர்கிட்ட வந்து பயங்கரமான பேரும் பாராட்டும் புகழும் வாங்கி வந்துட்டு இருக்கு. அந்த நிலையில வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் சுப்புராஜ் அவர்களும் இந்த படத்தை பாராட்டியிருக்காரு. ஸோ அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்க்கலாம் வாங்க. Congratulations to Bose Venkat sir for making a beautiful debut as director. Kannimadam is a neatly made hard hitter film about caste atrocities. Please watch films in theatre and support it. All the best team அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ kanni maadam அப்படிங்கிறது ஒரு காஸ்ட் பத்தி டீல் பண்ற ஒரு ஃபிலிம். ஸோ அந்த திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ சட்டிலா அவங்க எவ்வளோ தூரம் நல்லா எடுக்க முடியுமோ அவ்வளோ தூரம் நல்லா எடுத்திருக்காங்க. ஸோ போஸ் வெங்கட் சார் நிறைய பேருக்கு ஆக்டரா பிடிக்கும், இனிமே கண்டிப்பா டேரக்டராகவும் பிடிக்கும் அப்படிங்கிறது தான் குறிப்பிடத்தக்கது. ஸோ கண்டிப்பா இந்த படத்தை யாரும் தேட்டர்ல பார்க்கலன்னா மறக்காம தேட்டர்ல பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. அண்ட் பார்த்துட்டீங்க அப்படின்னா மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. ஸோ இதை பத்தி வந்து பாத்தீங்கன்னா கார்த்திக் சுப்புராஜ் அவர்களும் ஒரு டேரக்டரா இருந்து இன்னும் டேரக்டர் பாராட்டி இருக்கா அப்படிங்கும்போது ஒரு பெரிய விஷயம் இல்லையா? ஸோ தொடர்ந்து நெக்ஸ்ட் நியூஸ் யார் பத்தி அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம தளபதி சூர்யாவோட படத்தை பத்தி பாராட்டியிருக்காங்க. ஸோ அதாங்க பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். ஸோ தளபதியோட மாஸ்டர் திரைப்படம் பயங்கர ஷூட்டிங்லாம் பரபரப்பா போயிட்டே இருக்கு. நம்ம thalapathy vijay, vijay sethupathi, மாலிகா மோகன், சாந்தனுன்னு சொல்லிட்டு ஏராளமான பட்டாளமே அந்த படத்தை இணைஞ்சு நடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ lokesh kanagaraj ஓட அடுத்த பெரிய ப்ராஜெக்ட் நம்ம மாஸ்டர் அப்படின்னு சொல்ல முடியும். ஸோ ஒரு புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சூர்யாவோட sudha kongara இயக்கத்துல soorarai pottrum ரெடி ஆயிட்டு இருக்கு. ஸோ ரெண்டு ஃபிலிமே வந்து பார்த்தீங்கன்னா செம்ம ஸ்பெஷலாக எல்லாத்துக்கும் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ தெரிஞ்ச விஷயமே. பட் இதுக்குள்ள இன்னொரு கனெக்டிவிட்டியும் இருக்குங்க. அது என்ன கனெக்டிவிட்டின்னு வந்து பார்த்தீங்கன்னா தளபதியோட நெக்ஸ்ட் படம், அதாங்க மாஸ்டர் திரைப்படத்துக்கு முடிஞ்சு நெக்ஸ்ட் படம் வந்து பார்த்தீங்கன்னா sudha kongara அவங்க தான் இயக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான டாக் எல்லாம் போயிட்டு இருந்தது. சில பேர் ரூமர்ஸ்ன்னு சொன்னாங்க, பல பேர் நியூஸ் ஆக்குறாங்க, அது நம்மளும் ஒருத்தர். ஸோ அந்த வகையில வந்து பார்த்தீங்கன்னா sudha kongara இயக்க போறாங்க அப்படின்னு சொன்னே தளபதி வந்து கண்டிப்பா நான் soorarai pottru பார்த்துட்டு டிசைட் பண்றேன் அப்படிங்கிறதும் சொல்லியிருந்தாங்க. எனிவேஸ் அவங்க வந்து பாத்தீங்கன்னா இறுதி சுற்று போடுற சூப்பரான படங்கள் எடுத்திருந்தாலும் கண்டிப்பா தளபதி அப்படிங்கும் போது கண்டிப்பா யோசிப்பாரு இல்லையா? ஸோ அவரும் என்ன பண்ணிருக்காருன்னா ரீசெண்டா soorarai pottru படத்தை வந்து பார்த்திருக்காராம். ஸோ பார்த்துட்டு இருந்த படம் நிஜமாவே ரொம்ப ரொம்ப அருமையா இருந்தனால கண்டிப்பா சுதா கொங்கராவோட அடுத்த படத்தை நான் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரபல யூடியூபர்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து இணையதளத்துல பயங்கர வைரலா போயிட்டே இருக்கு. ஸோ நிஜமாவே தளபதி soorarai pottru பார்த்துட்டாரா, அவர் வந்து படத்துல கமிட் ஆயிருக்காரா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம ஒஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வந்து நம்ம சொல்ல முடியும். இருந்தாலும் sudha kongara வந்து ஒரு ராவான ஒரு கண்டென்ட் எடுக்கிறவங்க. ஸோ அவங்களோட தளபதியோட படம் பண்ணா கண்டிப்பா ஒரு டிஃப்ரெண்டான ஜான்ராவே இருக்கு, நிறைய வாய்ப்புகள் இருக்கு இல்லையா? ஸோ தளபதி ஃபேன்ஸ் எல்லாருமே இந்த காம்பினேஷன் காத்துட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். நானும் பயங்கரமா காத்துட்டு இருக்கேன். Because இறுதி சுற்று soorarai pottru நம்ம தளபதியோட sudha kongara பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பா ரான கண்டென்ட்ல தளபதியை சூப்பரா பார்க்கலாம், ஒரு பயங்கரமான ஆக்டிங் ஸ்கோப் இருக்கிற ஒரு சப்ஜெக்டை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப ஆவலா காத்துட்டு இருக்கேன். நீங்க ஒரு ஆவலா காத்துட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணிட்டு மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. And then ticket from Swathi Krishnan.
கலக்கல் சினிமா மூவி டிக்கெட் கான்டெஸ்ட்டில் ஒவ்வொரு வாரம் சினிமா சம்மந்தப்பட்ட கேள்வி கேட்டுக்கும் அதுக்கு நிறைய பேர் கரெக்டாக ஆன்சர் பண்ணி டிக்கெட்ஸ் வின் பண்ணுறீங்க. அந்த வரிசையில் போன வாரம் கேட்கப்பட்ட கேள்விக்கு நிறைய பேர் கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருந்தாலும் குழுக்கள் முறையில் தேர்ந்தெடுக்கப்பட்ட வின்னர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கருத்தப்பாண்டி ஃப்ரம் தென்காசி, அவர் தான் வின்னர். அவரை மாதிரி நீங்களும் டிக்கெட்ஸ் வின் பண்ணணும் அப்படின்னா கலக்கல் சினிமா சோஷியல் மீடியாஸ் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுங்கள். கேட்குற கேள்வி கரெக்டாக ஆன்சர் பண்ணுங்கள், ஈஸியாக டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்கள்.